திமுக அதிமுக வந்து வேட்பாளருக்கு வந்து பணத்தை வாங்கிட்டு தான் வேட்பாளரா நிறுத்துறாங்க. நாம் தமிழர் கட்சியும் அப்படிதான் இருக்கா?
நாம் தமிழர்ல பணம் வாங்கிட்டு நிறுத்துற வேண்டிய தேவையே நாம் தமிழர் கிடையாது. அது திமுக அதிமுகவுக்கு திருடுறவன் பணம் ஒரு 5 கோடி கொடுத்து சீட்டை வாங்குவான், அதுக்கப்புறம் 50 கோடி சம்பாதிப்பான். அது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் திமுக அதிமுகவுக்கும். ஆனா நாம் தமிழருக்கு அப்படி கிடையாது. நாங்க இந்த கட்சி உருவாக்கப்பட்டதே மக்களுக்காக. அப்படிங்கும் போது நாங்க நான் என்ன என்ன இல்லை என் சகோதரர்கள் யாரு என்ன என்ன, நாங்க வேலை செய்வோம். நாங்க வெற்றி பெற்றா யாரு வென்றாலும் நல்லது பண்ண போறோம். அதனால எங்களுக்கு நாங்க ஏன் பணம் கொடுத்து சீட்டை வாங்கணுன்ற தேவையே இருக்கு.
மற்ற கட்சிகள் என்ன வேட்பாளர் பார்க்கும்போது வந்து வயது முதிர்ந்தவராக தான் இருக்காங்க. ஆனா நாம் தமிழர் கட்சிகள்ல வந்து இளைஞர்களுக்கு அதிகமான வாய்ப்பு கொடுக்குறாருல்ல, அது என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இளைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறதுனா அடுத்த தலைமுறை இளைஞர்கள் தான். இந்த சமூகத்தை வந்து அப்துல் கலாம் வந்து இப்ப இளைஞர்களை நம்பிதான் அந்த நாடு இருக்கு அப்படிங்கும் போது அப்ப அப்துல் கலாம் கேட்கப்படுற அதே கேள்விதான் அண்ணன் சீமான்ட்டி கேட்கற மாதிரி இருக்கு. ஆனா இளைஞர்கள் தான் அடுத்த தலைமுறை, அவங்க தான் அந்த நாட்டை வந்து தூக்கி நிறுத்தணும், அவங்களுக்கு தான் வந்து கூடுதல் பொறுப்பு இருக்கணும் அப்படின்னு நம்புறாங்க. அது போல அண்ணன் வந்து இளைஞர்கள்னா முழுக்க இளைஞர்களா அவங்களுமே பல வருடங்களா கட்சியில பயணிச்ச இளைஞர்களுக்கு தான் வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்காரு.
இப்போ உங்க தொகுதியை பொறுத்த வரைக்கும் மக்களுடைய அத்தியாவசிய பிரச்சனைகள்னா என்ன?
இல்ல, எங்க குன்னம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா எங்க பெரம்பலூர் மாவட்டத்துல முழுக்க முழுக்க அது கல்குவாரி சார்ந்த மாவட்டம். அதனால கல்குவாரி பிரச்சனைகள் ரொம்ப பெரிய பிரச்சனை. அது இல்லாம பாத்தீங்கன்னா என் தொகுதியில வந்து ரப்படிக்காடுன்னு ஒரு பேரூராட்சி இருக்கு. அதுல கூட்டு குடிநீர் திட்டம்னு ஒரு பிரச்சனை இருக்கு. அது வந்து ஒரு பெரிய பிரச்சனை. அது போல பாத்தீங்கன்னா முழுக்க வந்து பெரம்பலூர் மாவட்டங்கிறது விவசாயம் சார்ந்த மாவட்டம். அந்த மாவட்டத்துல நெல், பருத்தி இதுதான் வந்து அதிகமா விளைவிக்கப்படுது. ஆனா அதுக்கான கொள்முதல் நிலையங்கள் இருக்கா அப்படின்னா அப்படியெல்லாம் கிடையாது. கூடுதல் கொள்முதல் நிலையங்கள் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி பல கோரிக்கைகளும் வச்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனா அரசு வந்து அந்த அமைச்சு தர மாட்டேங்குது. முழுக்க விவசாயம் சார்ந்த மாவட்டத்துக்கு விவசாயத்தை அளிக்கக்கூடிய கல்குவாரிகளும் இருக்கு, விவசாயம் சார்ந்து எதை கொண்டுகிட்டு வர்றோமோ அது இல்ல அப்படிங்கிறது அங்க வந்து பெரிய பிரச்சனை.